அனைவருக்கும் வணக்கம். சில கதிரியக்க ஐசோடோப்புக்கள் சில நம்ம உடலில் ஏற்படுகின்ற சில நோய்களை வந்து கண்டறிவதற்காக பயன்படுத்தப்படுது. அது என்னென்னு சொல்லி பார்க்குறான். அயோடைன் 131 அப்படிங்கிறது மூளைக்கட்டி, தைராய்டு சுரப்பியின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கண்டு அவற்றின் இடத்தை கண்டறிகிறதுக்கு அயோடின் 131 அப்படிங்கிற கதிரியக்க ஐசோடோப்பு பயன்படுத்தப்படுகிறது. அதேமாரி சோடியம் 24 இரத்தம் உறைவு மற்றும் இரத்த சுழற்சி சீர்குலைவுகள், இதயத்தின் செயல்பாடு ஆகியவற்றை கண்டறிய பயன்படுது. அதேமாரி இரும்பு 59 இரத்த சோகை நோய், கருவுறுதல் சம்பந்தமான குறைபாடுகளை கண்டறிகிறதுக்கு பயன்படுது. கோபால்ட் 60 அப்படிங்கிறது 60 அப்படின்பது புற்றுநோயை கண்டறிய பயன்படுது. ஹைட்ரஜன் 3 அப்படிங்கிறது மனித உடலில் உள்ள நீரின் அளவை கண்டறிய பயன்படுகிறது. இது எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. ஒன் வேர்ட் கொஸ்டின் தான் உங்களுக்கு கட்டாயம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது அயோடின் 131னா மூளைக்கட்டி, தைராய்டு. சோடியம் அப்படிங்கிறது ரத்தம் உறைவு, இரத்த சுழற்சி, இதயத்தின் செயல்பாடு. இரும்புங்கிறது ரத்த சோகை. நல்லா நமக்கு நல்லா தெரியும், இரும்பு குறைபாடுகிற வந்து கண்டறியறதுக்கு அந்த ரத்த சோகை. அதேமாரி கோபால்ட் ரொம்ப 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 முக்கியமானது. இந்த இன்னைக்கு புற்றுநோய் தொடர்பான சிகிச்சைகளும் அது தொடர்பான இதுகளும் அது தொடர்பான செய்திகளையும் நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு வர சமயத்தில் அதை கண்டறியறதற்கான ஐசோடோப்புங்கிறது கோபால்ட் 60. அதே மாதிரி நீரினுடைய அளவு ஹைட்ரஜன் 3. இன்னைக்கு வந்து வெப்ப சூழ்நிலையில் வந்து நம்ம உடம்பில் உள்ள நீரிழப்பினுடைய அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு ஹைட்ரஜன் 3 அப்படிங்கிற ஐசோடோப்பு பயன்படுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.